பொருந்திட உலகமீதா பொருந்திட உலகமீது போரினில் அதிகமாகி எருதுவாக நம்முடைய ஈஸ்வரன் கிருபையால
ஈஸ்வரன் கிருபையாலே
தீர்த்தமும் இது செங்கோ தீர்த்தமும் இது செங்கோல் செலுத்திய வளநாடாலும் கருத்துக்குள்ளுடைய மக்கள் சபைதனில் தோன்றினாமா.
சபதனில் தோன்றினோமா.
மங்கை மாதை போலல்லி வளநாடோ கொன்னுடையார்.
மங்கை மாதை தோழ நெல்லி வளநடாலோ கொன்னுடையார்.
மங்கை மாதை போலல்லி வளநாடோ கொன்னுடையார்.
மங்கை மாதை லோல நெல்லி வளநடாலோ கொன்னுடையார்.
வளநாடோ கொன்னுடையார்.
ஆ வளநடாலோ கொன்னுடையார்.
வளநாடோ கொன்னுடையார்.
வளநடாலோ கொன்னுடையார்.
தேவி பெற்ற கோடையேடி குமரசங்க
கொன்னுடையார் தேவி பெற்ற கோடையீடி குமரசங்கர்.
குன்னுடையார் தேவி பெற்ற கோடையேடி குமரசங்க
கொன்னுடையார் தேவி பெற்ற கோடையீடி குமரசங்கர்.
கோடகாடி குமரசங்க
கோடையாடி குமரசங்கர்.
கோடகாடி குமரசங்க.
கோடையாடி குமரசங்கர்.
அன்புகாரி கால்களெல்லாம் அகமிகழ்ந்தே நீடலாட.
அன்பு காரி பால்களெல்லாம் அகமகிழ்ந்தே நீர்களாடி.
அன்புகாரி கால்களெல்லாம் அகமிகழ்ந்தே நீர்களாட.
அன்புக்காரி கால்கள் எல்லோ அகமகிழ்ந்தே நீர்களாடி.
அகமிகந்து நீர்களாட.
அகமகிழ்ந்தே நீர்களாட.
அகமிகந்து நீர்களாட.
அகமகிழ்ந்தே நீர்களாட.
கங்கை கூட ராஜ மன்னன் காலை மாலை நீர்களாடி.
கங்கை கோல ராஜ மன்னார் காலை வாழை நீர்களாட.
கங்கை கூட ராஜ மன்னன் காலை மாலை நீர்களாட.
கங்கை கோல ராஜ மன்னார் காலை வாழை நீர்களாட.
காலை மாலை நீர்களாட.
ஆ காலை வாழை நீர்களாட.
காலை மாலை நீர்களாட.
காலை வாழை நீர்களாட.
தம்பி சங்க முன்பதாக தரும பொன்னர் கொலுவி வாரா.
தம்பி சங்கர் முன்பதாக தருமர் பொன்னர் கொலுவில் வாரா.
சங்க முன்பதாக தரும பொன்னர் கொலுவி வாரா.
தம்பி சங்கர் முன்பதாக தருமர் பொன்னர் கொலுவில் வாரா.
தரும பொன்னர் கொலுவி வாரா.
ஆ தர்மர் பொன்னர் கொலுவில் வாரா.
தரும பொன்னர் கொலுவி வாரா.
தர்மர் பொன்னர் கொலுவில் வாரா.
அத்த பிள்ளை மைத்தனாரும் ஆனைவாடை நீர்களாட.
அத்தவில்லை முன்பதாக ஆனைவாடை தலைவர் சோழா.
அத்த பிள்ளை மைத்துனாரும் ஆனைவாடை நீர்களாட.
அத்தவில்லை மைத்துனாரோ ஆனைவாடை தலைவர் சோழா.
ஆனைவாடை நீர்களாட.
ஆனைவாடை தலைவர் சோழா.
ஆனைவாடை நீர்களாட.
ஆனைவாடை நீர்களாட.
வெட்டிக்காரி காலடியான் வீரவாகு சாம்பச்சூட.
வெற்றி காணி காலடிக்கும் வீரவாகு சாம்ப சோழா.
வெட்டிக்காரி காலடியான் வீரவாகு சாம்பச்சூட.
வெற்றி காணி காலடிக்கும் வீரபோக சாம்பன் சோழா.
வீரவாகு சாம்பச்சூட.
வீரபோக சாம்பன் சோழா.
வீரவாகு சாம்பச்சூட.
வீரபோக சாம்பன் சோழா.
தருமர் பொன்னர் முன்பதாக தம்பி சங்க கொலுவில் வாரா.
தர்மர் மன்னர் முன்பதாக தம்பி சங்கர் பின்பதாக.
தர்மர் பொன்னர் முன்பதாக தம்பி சங்க கொலுவில் வாரா.
தர்மர் மன்னர் முன்பதாக தம்பி சங்கர் முன்பதாக.
உன்னுடைய தேவி பெற்ற கொடையடி குமரசங்க.
உன்னுடைய தேவி பெற்ற கோடையடி குமரசங்க.
உன்னுடைய தேவி பெற்ற கொடையடி குமரசங்க.
உன்னுடைய தேவி பெற்ற கோடையடி குமரசங்க. கோடையடி குமரசங்க. கோடையடி குமரசங்க.
அந்த பிள்ளை வைத்து நானும் அன்னவாதை தலைவர் சூட.
அத்தமில்லை மைத்துனரும் ஆனைவாடை தலைவர் சூட.
அந்த பிள்ளை வைத்து நான் அன்னை படை சாம்படி.
அத்தமில்லை மைத்துனரும் ஆனைவாடை தலைவர் சூட. ஆனைவாடை தலைவர் சூட. ஆனைவாடை தலைவர்
வெற்றி கோட்டி கண்ணடிக்கும் வீரமாக
வெட்டி கோடி காலாடிக்கும் வீரமோகன் சமத்துவம்.
வெற்றி கோடி கல்லடிக்கும் வீரமாக சாம்படி.
வெட்டிக்காடி காலாடிக்கும் வீரமோகன் சமத்துவம். வீரமோகன் சமத்துவம். வீரமோகன் சமத்துவம்.
அந்த
அத்தமில்லை மைத்துனரும் ஆனைவாடை தலைவர் சூட.
அந்த பிள்ளை வைத்து நானும் அன்னை படை தலைவர் சூட.
அத்தமில்லை மைத்துனரும் ஆனைவாடை தலைவர் சூட. ஆனைவாடை தலைவர் சூட. ஆனைவாடை தலைவர் சூட.
கோடியீடி குமரசங்க கோயில் வந்து தோணினாமே.
கோட்டாங்கேரி தமிழ சங்க குறைவில் வந்து தோன்றினார்.
அந்த கோயில் வந்து தோணினாமே.
குறைவில் வந்து தோன்றினார். குறைவில் வந்து தோன்றினார்.
வெட்டிக்காடி காலடிக்கும்
வெட்டி கோடி காலாடிக்கும் வீரமோகன் தலைவர் சூட.
வெட்டிக்காடி காலடிக்கும் வீரமாக
வெட்டி கோடி காலாடிக்கும் வீரமோகன் கொள்வில் வர.
வீரமாக
வீரமோகன் கொள்வில் வர. வீரமோகன் கொள்வில் வர.
கங்கை கோல ராஜமன்னன் காலை மாலை திருக்கலாட.
கங்கை கூட ராஜமன்னா காலைவாழை நீர்களாடா.
கங்கை கோல ராஜமன்னன் காலை மாலை திருக்கலாட.
கங்கை கூட ராஜமன்னா காலைவாழை நீர்களாடா.
காலை மாலை திருக்கலாட.
காலைவாழை நீர்களாடா. காலைவாழை நீர்களாடா.
ஆ
ம் ஆ
கத்தி கட்டுக்கு மேல தண்ணி
ம்.
உன்னுடைய தேவி பெற்ற
உன்னுடைய நெறி பெற்ற கொடையிடி குமரசங்கர், உன்னுடைய நெறி பெற்ற கொடையிடி குமரசங்கர், கொடையிடி பொன்னர் சங்கர், கொடையிடி பொன்னர் சங்கர்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களே, வருங்காலத்து வாலிபர்களே, எதிர்காலத்திலும் சிங்கங்களே, நண்பர்களே, நாடகக்கலா ரசிக பெருமக்களே, அனைவர்களுக்கும் எனது சார்பாகவும் எங்களுடைய நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஆனால் எங்களுடைய பிறப்பு வளர்ப்பை எடுத்துரைப்பதற்கு ஆசைப்படுகின்றேன். கனி கூர்ந்து செவி சாய்ந்து கேட்கும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஆனாடு கோனாடு அழகு பொன்னி வளநாடு நெல்லி வளநாடு நீர் சார்ந்த கோனாடு ஆலத்தா பிள்ளை மகன் கோலத்தா பிள்ளை, கோலத்தா பிள்ளை மகன் குன்னுடையா கவுடர், குன்னுடையா கவுடருக்கும் தாமரை பெரிய ஆட்சிக்கும் திருமணமாகி சில வருடங்கள் குழந்தை செல்வம் இல்லாத காரணத்திற்காகவே எத்தனையோ தான தர்மங்களை செய்து கொண்டு வந்தார்களாம். அப்பொழுதங்கே எத்தனை தான தர்மங்களை செய்த போதிலும் குழந்தை செல்வம் இல்லை என்று என்னுடைய தாய் கலக்கமாகவே அமர்ந்திருந்தார் அப்பொழுதங்கே. அதற்கு பிறகு என்னுடைய தந்தை குன்னுடையார் பிள்ளை எடுத்துச் சொன்னாராம், இத்தனை தான தர்மங்களை செய்ததற்கு பிறகு குழந்தை செல்வம் இல்லை என்று கலங்க வேண்டாம், இருக்கின்றது ஒரு வழி, அவ்வழியை நாடி செல்ல வேண்டும், குழந்தை செல்வங்களை பெற்று வர வேண்டும் என்று என்னுடைய தந்தையும் தாயும் அந்த வடதிசை நாகலோகம் நடுத்தட்டு இந்திரமலை என்று சொல்லக்கூடிய பொன்னாமல வனத்துக்கு சென்று அந்த பொன்னாமல வனத்திலே நூற்றி இருபது அடி முழ கம்பத்தை நாட்டி ஆசி முனை, ஊசி முனை, பாசி முனை என்று சொல்லக்கூடிய மும்முனைகளை நிறுத்தி அக்கினியை வளர்த்து அருதாகிய தவம் செய்து கொண்டு வந்தார்கள். என்னுடைய தந்தையும் தாயும் பொழுதங்கை.
அப்பொழுது என்னுடைய தந்தையின் தவமாகப்பட்டது தெய்வலோகமே இருள் சூழ்ந்த படமாக போய்விட்டதாம். ஈரேழு லோகத்தை கட்டி காக்கக்கூடிய சிவபெருமானாகப்பட்டவர் அப்பொழுது யாரோ ஒரு பூலோக மண்ணிலே நரைமனிதன் கடும் தவம் செய்து கொண்டிருக்கின்றான். யார் என்று கவனித்து வருகிறேன் சக்தி என்று அந்த தெய்வலோகத்தை விட்டு பூலோகத்தை நோக்கி வந்தார். அப்பொழுது ஒரு பக்தராக தவம் செய்து கொண்டிருந்தால் சோதிப்பதை சிவபெருமானுடைய கடமை. என்னுடைய தந்தையின் தவத்துக்கு அருகாமையில் அமர்ந்து என்னுடைய தந்தையின் தவத்தை சோதித்துக் கொண்டிருந்தாராம். பக்தா, தாங்கள் யார்? கடும் தவம் செய்கின்ற காரணம் என்னவென்று எடுத்து சொல்ல வேண்டும் என்று கூறினாராம் சிவபெருமானாகப்பட்டவர் அப்பொழுது. அப்பொழுது என்னுடைய தந்தை குன்னுடைய ஆள்களை எடுத்து சொன்னாராம், அரிய தவத்தை செய்கின்றேன், காரணம் குழந்தை செல்வங்கள் இல்லாமல் போய்விட்டது. அதற்காக குழந்தை செல்வங்களை பெற்று செல்ல வேண்டும் என்பதற்காகவே அருதாகிய தவம் செய்து கொண்டிருக்கின்றேன் என்று என்னுடைய தந்தை எடுத்து சொன்னாராம் அப்பொழுது. அப்பொழுது சிவபெருமானாக பட்டவர் மறுத்து விட்டாராம். காரணம், இருவரும் தள்ளாடு வயதாக்கி கொண்டிருக்கின்ற பொழுது எப்படி உங்களுக்கு குழந்தை செல்வங்களை கொடுக்க முடியும் என்று மறுத்து விட்ட காரணத்தால் என்னுடைய தந்தை எடுத்து சொன்னாராம், சாமி, தாங்களை காண வேண்டும், தாங்களுடைய திருமுகத்தை பார்க்க வேண்டும். எனக்கு பிறகு என்னுடைய நாட்டை ஆள்வதற்கு குழந்தை செல்வங்கள் இல்லாமல் போய்விட்டது. அதற்காக குழந்தை செல்வங்களை பெற்று செல்ல வேண்டும் என்பதற்காகவே தவம் செய்து கொண்டிருக்கின்றேன். தாங்கள் குழந்தை செல்வங்களை கொடுப்பதற்கு மறுத்து விட்டால் இருவரும் இந்த அக்கறையில் உயிரை விட்டு விடுவோம் என்று என்னுடைய தந்தை எடுத்து சொன்னார். ஆம் பொழுதங்கே. அதற்கு பிறகு சிவபெருமானாகப்பட்டவர் இந்த பொன்னாமல வனத்திலே தவம் புரிந்த காரணத்திற்காக பொன்னர் என்றும், கடும் தவம் செய்த காரணத்திற்காக சங்கர் என்றும் இரண்டு ஆண் குழந்தைகளுக்கு மட்டும் வரத்தை கொடுத்தாராம் சிவபெருமானாகப்பட்டவர் அப்பொழுதுக்கு. அப்பொழுது என்னுடைய தந்தை குன்னுடைய ஆண் பிள்ளை எடுத்து சொன்னாராம், ஆண் குழந்தைகளுக்கு கொண்டு வரத்தை கொடுத்திருக்கிறீர்கள். அப்பொழுதுதான் என்னுடைய தாய் கெஞ்சி கேட்டதாம், ஆண் குழந்தைகளுக்கு மட்டும் வரத்தை கொடுத்தால் போதாது சாமி, அதற்காக மீண்டும் ஒரு பெண் குழந்தைக்கு வர வேண்டும் என்று என்னுடைய தாய் கெஞ்சி கேட்டதாம் அப்பொழுதுங்க. அப்பொழுது சிவபெருமான பலவர் உத்தமா பத்திரி ஒரு சூது வாசகம் நாடாளும் பத்திரி நாட்டு களஞ்சியம் என்று போற்றக்கூடிய ஒரு நல்ல தங்கை ஒன்று பிறக்கும் என்று வரத்தை கொடுத்தாராம் சிவபெருமானாகப்பட்டவர் அங்கே. அதற்கு பிறகு மீண்டும் என்னுடைய எடுத்து சொன்னாராம், என்னுடைய மைத்துனர் திருமணமாகி குழந்தை செல்வங்கள் இல்லாமல் போய்விட்டது, அதற்கும் வர வேண்டும் என்று கேட்டபோது இரண்டு பெண்ணும் ஒரு ஆணும் பிறக்கும் என்று வரத்தை கொடுத்தாராம் சிவபெருமானாகப்பட்டவர் அங்கே. அதற்கு பிறகு மீண்டும் என்னுடைய தந்தை என்னுடைய வாசலில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காராமலட்சி அம்மையார் அவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு வர வேண்டும் என்று கேட்டாராம். அப்பொழுது பனிரெண்டு யானை பலமுடைய வீரவாகு சாம்பகன் ஒருவன் பிறப்பான் என்று வரத்தை கொடுத்தாராம் சிவபெருமானாகப்பட்டவர் அங்கே. அதற்கு பிறகு மீண்டும் என்னுடைய தந்தை நாங்கள் வளர்த்து வருகின்ற மூலிநாயகப்பட்டது அதற்கும் ஒரு வர வேண்டும் என்று கேட்டபோது அந்த மொழி நாய் வயிற்றிலே பச்சை நாய் குட்டி ஒன்று பிறக்கும் என்று வரத்தை கொடுத்து விட்டு மறைந்து விட்டாராம் சிவபெருமானாகப்பட்டவர். பொழுதுங்க அரிய வரங்களை பெற்றதற்கு பிறகு பொன்னர் நான் பிறந்தேன், என்னுடைய தம்பி சங்கர் பிறந்தான், எங்களுடைய பத்தினி தங்கை பிறந்தது. எங்களுடைய மாமா வீட்டில் அத்தமிழ் அத்தார் அம்மன் பெருமான் சிங்கப்பெருமான் சிவைக்கேற்ற மைத்துனர் ஒருவர் பிறந்தார். அங்கே காரா மலர்ச்சி வயிற்றில் வீரமாக சாம்பகன் பிறந்தான், முள்ளினாய் வயிற்றிலே பச்சனாய் குட்டு ஒன்று பிறந்தது. பொழுதுங்க நாங்கள் அனைவர்களுமே சின்னம் சிறுவராக இருக்கின்ற பொழுது அணையாப்பூருக்கு சென்று ஆண்டு செட்டியார் என்னுடைய பண்ணையிலே மாடுகளை வைத்து வந்தோம். பொழுதுங்க எப்படி வைத்து வந்தோம் என்றால், பகல் பிறக்கின்ற கன்றுகள் அனைத்தும் அவர்களுக்கும், இரவு பிறக்கின்ற கன்றுகள் அனைத்தும் எங்களுக்கும் என்று வைத்து வந்தோம். இரவு பிறந்த கன்றுகள் ஆயிரம் கன்றுகள் சேர்ந்துவிட்ட காரணத்தால் அதை ஓட்டிக்கொண்டு எங்களுடைய வல்ல நாட்டை நோக்கி சென்ற பொழுதுங்க வல்ல நாட்டுக்கு சென்று கூலிக்காக நெல்லறுக்க சென்று கொண்டிருந்தோம். அந்த கூலிக்காக நெல்லறுக்க சென்று அந்த நெல்லை விற்று இந்த கோட்டையை கட்டிய காரணத்தால் நெல்லிவள நாட்டு கோட்டை என்று பெயர் சூட்டி வாழ்ந்து வருகிறோம். இப்பொழுது அங்கே இந்த நெல்லிவள நாட்டு கோட்டையில் நீதி நேர்மையுடன் அரசாட்சி செய்து கொண்டு வரும் வேளையில் மேலாட்டை சார்ந்த காளியம்மனுடைய ஒரு தங்கை வீரத்தங்கை என்று சொல்லக்கூடிய ஒரு பன்றியை வளர்த்து வந்த காரணத்தால் அந்த பன்றியாகப்பட்டது பயிர்கள் எல்லாம் அகம் செய்து கொண்டு வந்த காரணத்தால் அந்த பன்றியை கொல்ல வேண்டும் என்று அந்த நாட்டு மக்கள் எல்லோரும் சோழ மன்னனிடத்தில் முறையிட்டார்களாம். சோழ மன்னனாகப்பட்டவர் அந்த பன்றியை கட்டி காக்க வேண்டும் என்று கட்டளையிட்டாராம் காளியப்பனிடத்தில். அப்பொழுது அங்கே அப்பொழுது காளியப்பன் என்று சொல்லக்கூடியவன் என்னுடைய தங்கை வீர தங்கை, அவள் வளர்த்து வருகின்ற பன்றி வீர பன்றியாக வளர்த்து வருகின்றாள். கட்டி காப்பதற்கு முடியாது, முடிந்தால் அந்த பன்றியை குத்தி கொண்டு விடுங்கள் என்று சபதமிட்டுக் கொண்டு சென்று விட்டார் அங்கே. அதற்கு பிறகு நாட்டு மக்களை அழைத்து அந்த பன்றியை கொல்ல வேண்டும் என்று கூறினாராம் சோழ மன்னனாகப்பட்டவர். அப்பொழுது நாட்டு மக்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்தவுடனே இந்த பன்றியை கொல்ல வேண்டும் என்று சொன்னால் நெல்லி வளநாட்டு கோட்டை ஆண்டு வருகின்ற பொன்னர் சங்கர் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்களால் இந்த பன்றியை கொல்ல முடியும் என்று நாட்டு குடிமக்கள் எல்லோரும் எடுத்து சொன்னார்களாம் அப்பொழுது. அதற்கு பிறகு சோழ மன்னனாகப்பட்டவர் எங்களுடைய நெல்லி நாட்டு கோட்டைக்கு ஒரு லிகிதத்தை கொடுத்து அனுப்பியிருந்தார். அங்கே அந்த லிகிதத்தை பார்க்கின்ற பொழுது அகம் செய்கின்ற பன்றியை கொல்ல வேண்டும் என்று குறியிட்டு இருந்தார். என்னுடைய தம்பி அழைத்து அந்த பன்றியை கொல்ல வேண்டும் என்று சோழ மன்னனாகப்பட்டவர் லிகிதத்தை கொடுத்து அனுப்பியிருக்கின்றார் தம்பி என்று எடுத்து சொன்ன போது அப்பொழுது என்னுடைய தம்பி அற்புதமாக ஈட்டியை இடது காலால் எத்திவிட்டு வலது கரத்தால் தூக்கி கொண்டு வந்தார். அப்பொழுது அங்கே அப்பொழுது நானும் என்னுடைய தம்பி சங்கரும் அத்தாவும் வீரபாகும் பச்சனாய் குட்டி அழைத்துக் கொண்டு வேறாட்டை நோக்கி சென்று அங்கும் இங்கும் தேடுகின்ற பொழுது அந்த பன்றியை காணவில்லை. மீண்டும் தேடி சென்றோம் அந்த பன்றியை. அந்த பன்றியை கண்டவுடனே அனைவர்களுமே சுத்தி சூழ்ந்தவுடனே அந்த பன்றியை குத்தி கொன்று விட்டோம். அப்பொழுது அங்கே அந்த பன்றியை குத்தி கொண்டு போய் சோழ மன்னனிடத்தில் ஒப்படைக்கின்ற பொழுது அந்த சோழ மன்னனாகப்பட்டவர் அப்பொழுது அதர்மத்தை அழித்திருக்கின்றீர்கள், தர்மத்தை நிலைநாட்டி விட்டீர்கள், உங்களுக்கு தக்க சமாதானம் கொடுக்கப்படும். எப்படி என்றால் கல்லுக்கு வடக்கு, கடல் கரைக்கு தெற்கும், வல்லம் தஞ்சாவூருக்கு மேற்கும், சோழ மதுக்கரைக்கு கிழக்கும் உங்களுக்கு பட்டயம் பாரிகாவல் கொடுக்கப்படும் என்று அறிவித்தார் அந்த சோழ மன்னனாகப்பட்டவர். அப்பொழுது அங்கே அந்த பட்டயம் பாரிகாவல் வைத்து ஆண்டு வரும் வேளையில் என்னுடைய தங்கை எடுத்து சொன்னது, அண்ணா, நான் விளையாடுவதற்காக அன்னம் தாரகை என்று சொல்லக்கூடிய கிளிகளை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும், அதை வைத்து நான் விளையாட வேண்டும் என்று எடுத்து சொன்னது. குறிப்பாக பஞ்சவர்ண கிளி என்று சொல்லக்கூடிய கிளியை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்று என்னை தங்கை சொன்ன காரணத்தால் நானும் என்னுடைய தம்பி சங்கரன் சென்று வீரமலை காட்டிலே அன்னம் தாரகை கிளிகள் என்று சொல்லக்கூடிய பஞ்சவர்ண கிளியை கொண்டு போய் என்னுடைய தங்கையின் கரத்தில் கொடுத்திருக்கின்றேன். நான் இப்பொழுது என்னுடைய தங்கை பார்த்து புத்திமதிகள் எடுத்து புகட்ட வேண்டும். அதற்காக என்னுடைய தங்கை பார்த்து வருகிறேன். என்னுடைய அரண்மனைக்கு செல்ல வேண்டும், என்னுடைய தங்கை பார்க்க வேண்டும், என்னுடைய தங்கைக்கு புத்திமதிகள் எடுத்து புகட்ட வேண்டும். இப்பொழுது நான் என்னுடைய தங்கை பார்த்து வருகிறேன். தங்கையாருக்கு புத்தி சொல்ல தான் நடந்தே உன்னண்டவர்.
தங்கையார்க்கே புத்தி சொல்ல தான் நடந்தேன் பொன்னண்டவர்.
தங்கையார்க்கு புத்தி சொல்ல தான் நடந்தேன் பொன்னடவர்.
தங்கையார்க்கே புத்தி சொல்ல தான் நடந்தேன் பொன்னண்டவர்.
புத்தமியா புத்தி சொல்ல ஊக்கமாக தான் நடந்தேன்.
புத்தமைக்கே புத்தி சொல்ல ஊக்கமாக தான் நடந்தேன்.
புத்தமியா புத்தி சொல்ல ஊக்கமாக தான் நடந்தார்.
புத்தமைக்கு புத்தி சொல்ல ஊக்கமாக தான் நடந்தார்.
வல்ல நாடு கோட்டை தேடி வாகுடனே வழி நடந்தார்.
வல்ல நாட்டை கோட்டை தேடி வாக்குடனே வழி நடந்தேன்.
வல்ல நாடு கோட்டை தேடி வாகுடனே தான் நடந்தார்.
வல்ல நாடு கோட்டை தேடி வாக்குடனே தான் நடந்தார்.
பொன்னி வாழ நாடு தேடி புறப்பட்டாரே பொன்னந்தார்.
பொன்னி வாழ நாட்டை தேடி பொறுமையோட தான் நடந்தார்.
பொன்னி வாழ நாடு தேடி புறப்பட்டாரே பொன்னந்தார்.
பொன்னி வாழ நாடு தேடி பொறுமையோட வழி நடந்தார்.
வல்ல நாட்டு கோட்டை தேடி வாகுடனே தான் நடந்தார்.
பொன்னி வாழ நாட்டை தேடி வாக்குடனே தான் நடந்தார்.
ஆனால் என்னுடைய அரண்மனைக்கு சென்று புத்திமதிகளை எடுத்து புகட்டிவிட்டு என்னுடைய அரண்மனையில் நான் அமர்ந்திருக்கின்ற பொழுது என்னுடைய காவலாளியானவன் மேலாட்டை சேர்ந்தவர் யார் என்று புரியவில்லை. தாங்களை பார்க்க வேண்டும் என்று என்னை அழைத்து வந்திருக்கின்றார் என்று எடுத்து சொன்னார்கள். அழைத்து வாருங்கள் என்று எடுத்து சொன்னேன். அழைத்து வந்தவுடனே சாமி பொன்னானவரை வணக்கம் என்று மரியாதைக்குரிய வார்த்தை எடுத்து சொன்னான். யார் என்று கேட்டபோது, சாமி மேலாட்டை சேர்ந்தவன், செக்கலும் திருக்குளம் அரிக்குளம் அறிவேந்தன் மாணிக்க தட்டத்தை பெற்றெடுத்த செம்பகுல ஆசாரி என்று சொல்லக்கூடியவனான். அதற்காக சிவசூழ ராஜருக்காக ஒரு வரங்களை கொண்டு வந்தேன். கதிரவன் நஷ்டமாய்விட்ட காரணத்தால் இன்றிரவு நம்முடைய அரண்மனையில் தங்க வேண்டும் என்று எடுத்து சொன்னான். செம்பகுலம் சிவசோழ ராஜருக்காக வரங்களை கொண்டு வந்த காரணத்தால் கதிரவன் நஷ்டமாய்விட்டது, என்னுடைய அரண்மனையில் தங்க வேண்டும் என்று எடுத்துச் சொல்கிறீர்கள். பசியார வேண்டும் என்று எடுத்துச் சொன்னேன். பிடி சாதம் கொண்டு வந்தேன், பசி இல்லை, சாப்பிட்டு விட்டேன் என்று எடுத்துச் சொன்னான். அதற்கு பிறகு சாமி, எனக்கு இன்றிரவு படுத்து உறங்குவதற்கு ஒரு சிறிய இடம் வேண்டும், அதை கொடுத்தால் போதும், நான் அதிகாலையில் சென்று விடுகிறேன் என்று எடுத்து சொன்னார். அப்படியானால் செம்பகுலம் வாருங்கள் என்று அழைத்து சென்றேன். அழைத்து சென்றவுடனே செம்பகுலம், அதோ பார்த்தாயா என்னுடைய நெல்லி வளநாட்டு கோட்டையிலே யானை கட்டும் குட்டரம்மா செம்பகூலானிதான் அங்கு போய் பாடுத்திருப்பாய் செம்பகூலமா.
ஆடா ஆடகட்டோ பண்டகம்மா செம்பகோலா நீதான் அங்கே போய் பாடுத்து விடு செம்பகோலா.
யானை கட்டும் கொட்டரம்மா செம்பகூலானிதான் அங்கு போய் பாடுத்திருப்பாய் செம்பகூலமா.
ஆடா நானகட்டோ பண்டகம்மா செம்பகோலா நீதான் அங்கே போய் பாடு தருவாய் செம்பகோலா.
செம்பகுலம், இந்த யானை கட்டும் கொட்டாரத்திலே சென்று நீ அயர்ந்து நித்திரை செய்ய வேண்டும். இந்த இடம் போதுமா என்று சொல்ல போது, சாமி இந்த இடம் வேண்டாம், வேறொரு இடம் சொல்லுங்கள் என்று எடுத்து சொன்னார். மீண்டும் அழைத்து சென்றேன். செம்பகுலம், அதோ பார்த்தாயா, குதிரை கட்டும் கொட்டரம்மா செம்பகூலானிதான் அங்கு போய் பாடுத்திருப்பாய் செம்பகூலமா.
ஆட குதிரை கட்டோ மண்டகம்மா செம்பகோலா நீதா அங்கே போய் பாடு திருப்பாய் செம்பகோலா.
நான் குதிரை கட்டும் கொட்டரம்மா செம்பகூலானிதான் அங்கு போய் பாடுத்திருப்பாய் செம்பகூலமா.
ஆடா குதிரை கட்டோ கொட்டரம்மா செம்பகோலா நீதா அங்கே போய் பாடு திருப்பாய் செம்பகோலா.
செம்பகுலம், அதோ பார்த்தாயா, இந்த குதிரை கட்டும் கொட்டாரத்திலே அயர்ந்து நித்திரை செய்ய வேண்டும் என்று எடுத்து சொன்னேன். சாமி, எனக்கு மிகவும் பயமாக இருக்கின்றது, இந்த இடம் வேண்டாம், வேறொரு இடம் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று எடுத்துச் சொன்னான். மீண்டும் அழைத்து சென்றேன். செம்பகுலம், அதோ பார்த்தாயா, நாலு காலு மண்டகம்மா செம்பகூலானிதான் அங்கு போய் பாடுத்திருப்பாய் செம்பகூலமா.
ஆடா நாலு மண்டகம்மா செம்பகோலா நீதா அங்கே போய் பாடு திருப்பாய் செம்பகோலா.
நாலு காலு மண்டகம்மா செம்பகூலானிதான் அங்கு போய் பாடுத்திருப்பாய் செம்பகூலமா.
ஆடா நாலு காலு மண்டகம்மா செம்பகோலா நீதா அங்கே போய் பாடு திருப்பாய் செம்பகோலா.
ஆனால் இந்த நாலு கால் மண்டகத்திலே அயர்ந்து நித்திரை செய்வதற்கு இந்த இடம் போதுமா என்று கேட்டேன். சாமி பொன்னானவரே, இந்த இடம் வேண்டாம், வேறொரு இடத்தை சொல்ல வேண்டும் என்று எடுத்து சொன்னார். அப்படியானால் வாருங்கள் செம்பகுளம் என்று மீண்டும் அழைத்து சென்றேன். அழைத்து சென்றவுடனே அதோ பார்த்தாயா செம்பகுளம், வாழ்ச்சாத்தோ மண்டகம்மா செம்பகோலா அங்கு போய் பாடுத்து இருப்பாய் செம்பகோலமா.
ஆடா பாட்டாத்தோ மண்டகம்மா செம்பகோலா நீதா அங்கே போய் பாடு திருப்பாய் செம்பகோலா.
வாழ்ச்சத்துமா மண்டகத்தில் செம்பகோலா அங்கு போய் பாடுத்து இருப்பாய் செம்பகோலமா.
ஆடா பாட்டாத்தோ மண்டகம்மா செம்பகோலா நீதா அங்கே போய் பாடு திருப்பாய் செம்பகோலா.
செம்பகுளம், இந்த வாழ் சார்ந்த மண்டகத்தில் நீ அயர்ந்து நித்திரை செய்ய வேண்டும் என்று எடுத்து சொன்னேன். சாமி வேண்டாம், ஆனால் தாங்களுக்கு அருகாமையில் கொஞ்சம் இடம் இருந்தால் போதும், நான் அங்கு படுத்து நிம்மதியாக நித்திரை செய்வேன் என்று எடுத்து சொன்னான். அப்படியானால் வாருங்கள் செம்பகுளம் என்று பஞ்சனைக்கு அருகாமையில் அழைத்து சென்றேன். அழைத்து சென்றவுடனே செம்பகுளம் இந்த இடம் போதுமா என்று சொன்னபோது, சாமி பொன்னானவரே இந்த இடம் போதும், தாங்கள் அருகாமையில் நான் ஒன்றுக்கு மஞ்சாமல் அயர்ந்து நித்திரை செய்வேன் என்று எடுத்து சொல்லிவிட்டு இருவருமே நித்திரை செய்தோம். அப்போ நித்திரை செய்தார் நீதி பொன்னாண்டவர்,
நித்திரை செய்தார நீதி பொன்னாண்டவர்,
நித்திரை செய்தார் நீதி பொன்னாண்டவர்,
நித்திரை செய்தார நீதி பொன்னாண்டவர்,
நித்திரை செய்தார் நேற்றைய கண்மூடி.
நித்திரை செய்தார நேத்திரம் செய்கவே செய்தாரே பொன்னாண்டவர், நித்திரை செய்தாரே, நித்திரை செய்தாரே பொன்னாண்டவர், நித்திரை செய்தாரே.